வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க. நம்ம அது பக்கத்தில் இருக்கிற அரச்சலூர், அதை ஒட்டி இருக்கிற வடபழனி, அதாவது தீரன் சன்னமலைக்கு நீங்கள் போகிற வழியில் நம்ம வீடு இருக்குங்க. உங்களுக்கு ஜோதிட விளக்கங்கள் வேணும்னாலும் நேரில் வரதுன்னா தாராளமாக வரலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் ஃபோன்லேயே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரி, இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாவது ஜாதகம். அதாவது 8/11/1991 பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்த 34 வயசை பூர்த்தி பண்ணுறீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமை, வளர்பிற துதியை திரி, அந்த திதியில நீங்கள் பிறந்திருப்பீங்க. அனுச நட்சத்திரம், விருச்சக ராசியில நீங்கள் பிறக்கக்கூடிய அமைப்பு. விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே அதுக்கு உண்டான சந்திராஷ்டமம் ராசி எது அப்படின்னு சொன்னா மிதுன ராசி உங்களுக்கு சந்திராஷ்டமமா அமையும். நானி நூனே இந்த பெயர் நாமம் கொண்ட உங்களுக்கு இப்ப சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூராட நட்சத்திரம் தனுசு ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. அப்படின்னா அவங்கள்ட்ட ரிஷபராசிக்காரங்கள்ட்டையும் தனுசு ராசிக்காரங்கள்ட்டையும் நீங்கள் உறவு முறைகள் அதிகமாக வச்சுக்கிட்டா லாபம் அதிகம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? மிதுன ராசிக்காரங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக பழகுங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறத கூட நீங்கள் எடுத்துக்கலாம். குடுக்கல் வாங்கலாம் உங்கள்கிட்ட கரெக்டாக வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம அனுச நட்சத்திரத்தில் பிறந்ததுனால, சரிங்களா, விருச்சக ராசி அனுச நட்சத்திரத்தில் பிறந்ததுனால சனியோட தசாபுத்தி தான் உங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி நடத்துவாங்க. அதுக்கப்புறம் நடந்தது புதன் தசை ஒரு 17 வருஷமும், அதுக்கப்புறம் கேது தசை ஒரு 7 வருஷமும், இப்போ சுக்கிர தசை ஒரு 20 வருஷமும் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். சரிங்களா? இந்த சுக்கிரனை பொறுத்தளவுக்கு யாருக்கெல்லாம் பாதகம் செய்வாங்க அப்படின்னா தனுசு ராசிக்கும் மீன ராசியும் மீன லக்னமும், சாரிங்க, தனுசு லக்னம் மீன லக்னம் முழுசா பாதிக்கப்படுவாங்க இந்த சுக்கிர தசை 20 வருஷம் சுக்கிர தசையில. சுக்கிர தசை வந்தால் தான் ஓஹோ ஆஹான்னு இருக்குமே அப்படின்னு சொன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவாங்க. ஒன்று கடன் நோயினாலேயோ வம்பு வழக்கு பிரச்சனையினாலேயோ சம்பாதிக்கிற செல்வம் உங்களுக்கு பயன்படாம பிரயோஜனம் இல்லாமல் போகக்கூடிய அமைப்போ, இதே கடல் கடந்து போனால் ஓரளவுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விலக்கு கிடைக்கக்கூடிய அமைப்போ உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாழ்க்கை முறையை கொஞ்சம் மாற்றிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் சிறப்பு. பூர்வீகத்தில் இல்லாத வரைக்கும் உங்களுக்கு லாபம் அதிகம். யார் யாரு? தனுசு லக்கணம் மீன லக்கணம் ரெண்டு லக்கணத்துக்கு மட்டும்தான். சரிங்களா? மீதி 10 லக்கணம் அவங்க பாதிப்புலேருந்து கொஞ்சம் விலகுவாங்க. ஓரளவுக்கு பாதிப்பு கொடுத்தாலும் இந்த ரெண்டு லக்கணம் முழுசாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் பாதிப்படைகிறத மட்டும் பற்றி பேசிட்டு இருக்கணும். சரிங்களா? மற்ற ஜோசிக்காரங்க நல்லா இருக்கிறத பேசுவாங்க, நான் நல்லா இல்லாததை பேசுகிறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது. வண்டி வாகனம் வச்சு தொழில் தொடர்ந்து நீங்கள் டிரைவிங் சம்மந்தப்பட்டது செஞ்சாலும் நல்ல லாபம். சரிங்களா? 2 வீலர் 4 வீலர் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸாக இருந்தாலும் இன்னும் லாபம். எங்கிட்டு வசூல் பண்ணக்கூடிய வேலைக்கு போறீங்கன்னா தாராளமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நூல் துணி சம்மந்தப்பட்ட வேலையும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. பல தொழில் பார்க்குற யோகமும் உண்டு. தாராளமாக பல தொழில் பார்க்குற யோகம் இருக்கிறதுனால தாராளமாக செய்யுங்க. திருப்தியே அடைய மாட்டீங்க நீங்கள் ஒன்று.
சரிங்களா? பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேண்டாத ஃபோன் மூலியமா சங்கடம் நிறைய உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதை சொல்லிக்கிறேன். தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தையை விட்டு தள்ளி இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. கொஞ்சம் தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் பாதிக்கப்படும். சில பேர்த்துக்கு காது வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. அம்மா நல்லா புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் மனைவிக்கும் அம்மாவுக்கும் கொஞ்சம் ஆகாத சூழ்நிலையை கொடுக்குங்க. சரிங்களா? நீங்களும் நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரரு. ஒரே நேரத்தில் 1000 யோசனை பண்ணிட்டு கடைசியில் எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் உட்கார வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுத்துருங்க. சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் உடல் சோர்வு தன்மை சீக்கிரம் அடைஞ்சிருவீங்க. டயர்னஸ் உங்களுக்கு குடிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வேண்டாத கெட்ட பேரை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. ஃபோன்னால உங்களுக்கு சங்கடம் வந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? சூரியன் போய் செவ்வாயோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறதுனால, சூரியன் செவ்வாய் எவ்விடத்தில் சேர்ந்திருந்தாலும் அவள் இளமையில் விதவை இல்லை என்றால் வாழ வெட்டி. ஆனால் முதலே பரிகாரம் பண்ணியிருந்தால் முதல் கணவனுக்கு பிரச்சனை கொடுக்காத அமைப்பை கொடுக்கும். இல்லைன்னா முதல் கணவன் கொஞ்சம் பாதிக்கப்படுவான். அந்த அமைப்பை புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இது பெண் பிள்ளைகளுக்கு உண்டான பலன். இவங்களுக்கு தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை கம்பல்சரி வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா தான் சரியாகும். இல்லை ஆஸ்பத்திரியிலேயே பார்க்கறேன்னு நினச்சாலும் ஆஸ்பத்திரியில் உங்களுக்கு சில நோய்களுக்கு சரியாகக்கூடிய அமைப்பு கிடையாது. அந்தந்த கோயில் மண்ணை மிதிச்சிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இப்போ கோச்சாரப்படி எங்களுக்காவது ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணமாகாத ஆண்களுக்கு இப்போதைக்கு கல்யாண யோகத்தை அமைச்சு கொடுக்கறது வர சித்திரை வரைக்கும் இருக்குங்க. தாராளமாக நீங்கள் திருமணத்தை அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறது. வீடு கட்ட முடியாதவங்க, ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, எனக்கு வேற ஏதாவது பலன் இருக்குன்னா இடம் வாங்க முடியலன்னா இடம் வாங்கிக்கலாம். வீடு கட்டக்கூடியவங்களுக்கு வீடு கட்ட யோகம். இல்லைங்க எங்களுக்கு அதெல்லாம் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைங்க, நான் பணம் காசை சேர்த்து வைக்கிறேன், தாராளமாக சேர்த்து வைங்க. ஆனால் என்னென்னா ஆஸ்பத்திரி செலவுக்கு ரெடியாகவும் வச்சுக்கோங்க. கம்பல்சரி விபத்துகள் ஏற்படுத்தலாம். இல்லைன்னா திடீர்னு அவசர சிகிச்சைக்காக நீங்கள் அந்த பணத்தை செலவு பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஆண்டவன் என்னைக்குமே ரெண்டு விதமாக கொடுப்பான். ஒன்று பிரயோஜனப்படுத்திக்கோ, இல்லை அப்படின்னு சொன்னால் உனக்கு அது பிரயோஜனப்படாது, ஆனால் மொத்தத்தில் செலவு தான். சரிங்களா? இந்த இயற்கையை அப்படித்தான் செய்யும். இங்கே எதையுமே நீங்கள் எவ்வளோ சேர்த்துறீங்களோ, எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதை கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இல்லை வாங்கி கடனை வாங்கி வச்சிருந்தாலும் உங்களுக்கு பிரயோஜனமாக பண்ணிக்கிட்டீங்கன்னா சிறப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஜோதிட இதெல்லாம் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு. மேலும் வேறு தகவல் தேவைப்படுது, எங்கள் ஜாதக ரீதியாக எங்களுக்கு ஏதாவது ஏதாவது லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி பலன் மாறுமா அப்படின்னா தாராளமாக மாறும். ஒன்றும் அதுலலாம் மாற்றம்லாம் கிடையாது. நட்சத்திரம் மட்டும்தான் அன்னைக்கு அந்த நட்சத்திரம் இருக்கலாம், இல்லைன்னா அடுத்த நட்சத்திரம் கூட அன்னைக்கு வந்திருக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் பலன்கள் பெருசாக இதே பலன்கள் தான். ஆனால் லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் துல்லியமாக சொல்லலாம் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? வேற எதுவும் ஜோதிட ரீதியாக தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.